உலகின் மருத்துவ சுற்றுலாவுக்கான முக்கிய நாடுகளில் ஒன்றாக இருக்கும் இந்தியா இன்றும் தனது மருத்துவ உபகரணங்களுக்கு பெரும்பாலும் வெளிநாட்டு இறக்குமதிகளைத்தான் நம்பியிருக்கிறது. இந்தியாவின் 70% மருத்துவ கருவிகள் அமெரிக்கா, ஜெர்மனி, சீனா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. இருப்பினும் சமீப காலங்களில் நிலைமை மாறியிருக்கிறது. உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்து இவை இப்போது ஏற்றுமதியும் செய்யப்பட்டு வருகின்றன.
इंडिया के किसी भी अस्पताल में जाएं, 100 में 95 दवाइयां इंडिया की होती हैं, कई बार 100 में 100 इंडिया की होती
இந்தியாவில் ஏதாவது மருத்துவமனைக்கு நீங்கள் சென்றால் 100 மருந்துகளில் 95 மருந்துகள் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டவைதான். ஆனால் மருத்துவ கருவிகள் என்று வரும்போது 100இல் 95% இறக்குமதி செய்யப்பட்டவைதான். ஒரு கருவி 2 மாதங்களாக பழுதடைந்து அதற்கு உரிய பாகங்கள் கிடைக்கவில்லை என்றால் அது செயல்படாமலேயே இருக்கும்.
है। लेकिन अगर मेडिकल इक्विपमेंट देखें तो 100 में 95% बाहर का होता है। खरीदना तो एक प्रॉब्लम है, बचा के मेंटेन करना दूसरा प्रॉब्लम है।
இது மருத்துவமனைக்கு நஷ்டம், நோயாளிக்கும் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும்.
விசாகப்பட்டினத்தில் உள்ள AMTS இந்தியாவின் மட்டுமல்ல, ஆசியாவின் மிகப்பெரிய மருத்துவ தொழில்நுட்ப உற்பத்தி மண்டலமும் கூட. 2022ஆம் ஆண்டில் 1100 கோடி ரூபாய் மதிப்பிலானதாக இருந்த இந்தியாவின் மருத்துவ கருவி சந்தை 2030ஆம் ஆண்டில் 5000 கோடி ரூபாயாக இருக்கும் என மதிப்பிடப்படுகிறது. இதனால் மருத்துவ கருவிகளுக்காக இறக்குமதியை சார்ந்திருக்க வேண்டிய நிலை 35% குறையும். மால்பியோ டயக்னாஸ்டிக்ஸ் போன்ற நிறுவனங்கள் இதில் முக்கிய பங்கு வகிக்கலாம் என கருதப்படுகிறது.
जैसे कि हम लोग के पास माइक्रो सिटी इंस्ट्रूमेंट है।
உதாரணமாக எங்கள் மைக்ரோ சிடி உபகரணம் உள்ளது. மைக்ரோ சிடியில் எக்ஸ் கதிர்கள் பயன்படுத்தப்படுகின்றன.
माइक्रो सिटी में हम लोग एक्सरे यूज़ करते हैं।
இதில் கதிர்வீச்சு வெளியேறுகிறதா இல்லையா என்பதை சரிபார்க்க வேண்டும்.
एक्सरे का जो रेडिएशन वो बाहर आ रहा है कि नहीं आ रहा है, वो भी सब चेक करना है।
நாங்கள் இந்த உபகரணத்தை உற்பத்தி செய்திருக்கிறோம்.
इंस्ट्रूमेंट तो हम लोग मैन्युफैक्चर कर लिया, लेकिन एक्सरे तो हमारा एनवायरनमेंट, हमारा बॉडी के लिए और हेल्थ के लिए बहुत ख़राब है ना, इसीलिए हम इसी को टेस्ट करते हैं।
ஒரு கருவி எல்லா நிலைகளிலும் சரியாக இருப்பது உறுதி செய்யப்பட்டால் அது சர்வதேச தரத்திற்கேற்ப சான்றளிக்கப்படுகிறது. ஒருவேளை கருவி சான்றிதழ் சோதனையில் தோல்வியடைந்தாலும் மேம்பாட்டு செலவு குறைவாகவே இருக்கும்.
रेडिएशन बाहर आ रहा है कि नहीं आ रहा है, जब एक्सपेरिमेंट चल रहा है उसका कुछ एक्सरे का लीक हो रहा है कि नहीं हो रहा है, ये सब हम लोग टेस्ट करते हैं।
ஏனெனில் எல்லா வேலைகளும் நிறுவனத்திற்குள்ளேயே நடப்பதால் கருவிகளை அருகிலேயே பழுது பார்த்து மீண்டும் சோதிக்க முடியும். வெகு தூரம் செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது.
टेस्ट करने के बाद एक सर्टिफिकेट प्रोवाइड करते हैं।
இந்தியாவில் மருத்துவ கருவிகளின் உற்பத்தி வேகமாக வளர்ந்து வந்தாலும் நாட்டில் மனித வளத்தின் தரத்தில் இன்னும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் தேவை என்கிறார் ஜிதேந்திர சர்மா.
हमें प्रैक्टिकलिटी के ऊपर अपने काम में मजा ढूंढने के लिए नहीं सिखाया जाता है, हमें एग्जैक्ट नंबर लाने के लिए सिखाया जाता है।
இன்றும் கூட ஜெர்மனியை விட இந்தியாவில் பொறியாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. ஆனால் பொறியாளர்களின் தரத்தில் நாம் பின்தங்கியுள்ளோம். ஏன்?
आज भी एब्सोल्यूट नंबर में तो इंजीनियर्स में जर्मनी से आगे है, क्वालिटी ऑफ इंजीनियर्स में उनसे पीछे है।
நம் அணுகுமுறைதான் காரணம். நடைமுறைக்கு ஏற்ப நம் வேலையை ரசித்து செய்தால் அதில் முன்னேறலாம்.
क्यों? प्रैक्टिकलिटी।
உற்பத்தி செலவு குறைவாக இருப்பதால் மருத்துவ இயந்திரங்களையும் தயாரிப்புகளையும் உள்நாட்டில் உற்பத்தி செய்வது 30 முதல் 40% மலிவானது என்கிறது இந்நிறுவனம். இருப்பினும் உலகமயமாக்கல் மற்றும் சர்வதேச வர்த்தகத்தால் ஏற்படும் சவால்களை கருத்தில் கொண்டால் இந்தியா இதில் எவ்வளவு வெற்றி பெறும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.